First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தமிழக வெற்றி கழகத்துடைய ரெண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் விஜயோடைய பேச்சில் வந்து நிறைய உள்நோக்கம் இருக்குது. அவர் யாருக்கோ சவால் விட்டு பேசுகிறாரு. அவர் அடிக்கடி பயன்படுத்துகிற ப்ரோங்கிற வாசகத்தை வந்து விடாமல் சொல்லிட்டு வர்றாரு. 14 நிமிஷம் பேசுனதில் பல முறையாக அவர் வந்து ப்ரோவை உச்சரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பேச்சில் வந்து மறைமுகமான தாக்குதல் வந்து யாருக்கு கொடுக்குறாரு? ஒன்றிய அரசுக்கா, தமிழக அரசுக்கா, அல்லது இவர் இணைய போகிறாங்கன்னு சொல்கிறாங்களே அதுக்கா அப்படிங்கிறது ஒன்றுமே புரியாமல் பலரும் மண்டையை பிச்சுக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து அந்த பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணுறாரு, கவலைப்படாதீங்க, 3000 பேருக்கு தரமான உணவு இருக்குது, வடை பாயாசத்தோடங்கிறார். ஐயோ பாயாசமா, என்னங்க தலைவர் பாயாசத்தை பற்றி திட்டுறாரு, நீங்கள் பாயாசம் உணவுங்கிறீங்கன்னு சொல்லி அந்த தொண்டர்களுடைய கேள்வி வேற ரொம்ப கலகலப்பாக இருக்குது. இப்படி கலகலப்பாக பேசி முடிஞ்ச இந்த 2500 நிர்வாகிகளை கொண்ட அந்த கூட்டம் வந்து பல புதிய தகவல்களை சொல்லியிருக்குது. மற்ற சேனலெல்லாம் சொல்லாத வித்தியாசமான செய்திகளை தான் நம்ம இப்போ இந்த நம்முடைய அந்த First Junction channel மூலிமா உங்கள்கிட்ட தெரிவிக்க போகிறோம். இதை நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. கேட்குறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். தமிழக வெற்றி கழகம் திறந்து ரெண்டாவது வருட துவக்க விழாவை வந்து இன்றைக்கி வந்து சென்னையில் மாமல்லபுரம் பூஞ்சேரியில் உள்ள ஒரு தனியார் நட்சத்திர விடுதியில் அதனுடைய தலைவர் வந்து விஜய் அவர்கள் நடத்துகிறாரு. பெரும்பாலும் இவர் நடத்தக்கூடிய அந்த நிகழ்ச்சிகள்லாம் வந்து ஆடம்பரமான ஒரு ஹோட்டலில் அல்லது நட்சத்திர விடுதியில் தான் நடக்குது. அதுலேயும் விசேஷமான சுவையான உணவு தயார் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 3000 பேருக்கு 17 வகையான உணவு பாயாசம் உள்பட தயார் பண்ணி வடை பாயாசத்தோடு தயார் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதில் 14 நிமிஷம் பேச ஆரம்பித்த விஜய் அவர்கள் வந்து எந்த ஒரு இடத்துலையும் பாஜகவை வந்து ஒரு தாக்கியோ எந்த விதமான குறை சொல்லியோ பேசவே கிடையாது. ஆனால் அதே சமயம் அவர் பேச்சில் சுருக்கமாக வந்து பாயாசம் பாசிசம் அப்படிங்கிற ரெண்டு பேரும் தனக்கு எதிரி, அரசியல் எனிமி கொள்கை எனிமின்னு சொல்லிட்டு அரசியல் எனிமி என்று சொல்லி பாயாசத்தையும் கொள்கை எனிமின்னு சொல்லி பாசிசத்தையும் சொல்கிறாரு. இப்போ பாசிசம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், கிட்டத்தட்ட விஷம் மாதிரி. அவர் அந்த பாசிச எனிமின்னு சொல்கிறது ஒன்றிய அரசுன்னு கணக்கில் எடுத்துக்கிட்டால், பாயாச எனிமின்னு சொல்கிறது வந்து மாநில அரசை திமுகவை சொல்கிறதா அர்த்தம். இதை கூட அரசியல் நோக்கர்கள் வந்து ஒரு வித்தியாசமாக புரிதலாக பேசுகிறாங்க. பாசிசங்கிறது தாங்க கெட்டது, அப்படி இருந்தும் கூட அவர் திமுகவை வந்து பாயாசம்னு சொல்லி இனிப்பாகவும் நல்லதாக உணவாகவும் தாங்க பாராட்டி தான் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு புது வியாக்கியத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி உள்ள நிலைமையில் இந்த பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் போன்றவங்கெல்லாம் இந்த விஜய் அவர்களுடைய அந்த இரண்டாவது ஆண்டு துவக்க விழாவில் வந்து ஒரு விறுவிறுப்பாக பேச ஆரம்பித்தாலும் அதிகமான பேச்சை எடுத்துக்கிட்டவர் வந்து ஆதவ அர்ஜுனாவாக தான் இருக்குது. அவர் அவர் மனசில் என்னெல்லாம் நினச்சாரோ அதையெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு இந்த மேடையை பயன்படுத்திக்கிட்டாரு. ஆனால் விஜய் அவர்கள் பேச்சில் வந்து ஒரு பெரிய வித்தியாசமான பேச்சு எதுவுமே இல்லை. உண்மையாகவே விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு அரசியல்லையும் ஒரு அக்கறை உள்ளவராக இருந்திருந்தால் இப்படி பேசியிருக்கணும். எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்து கல்வி நிதியை தர மறுக்கிறாங்க ஒன்றிய அரசு. அந்த ஒன்றிய அரசு கல்வி நிதியை தர மறுக்கிறதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் வந்து ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கணும், அப்படி ஏற்றுக்கலைன்னா உங்களுக்கு இந்த நாங்கள் நிதியை தரமாட்டோம்னு சொல்லி அந்த மத்திய அமைச்சர் வந்து வெளிப்படையாகவே சொல்கிறாரு. சரி, அவங்களுடைய கையிலேருந்தா காசு கொடுக்குறாங்க, இல்லை நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கொடுக்கக்கூடிய நிதியை பெற்றுக்கொள்கிற அவங்க நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையான அந்த கல்வி நிதியை கொடுக்க மறுக்கிறாங்க. சரி, அந்த மும்மொழி கொள்கைண்டா என்ன? மும்மொழி கொள்கைங்கிறது இங்கே வந்து இப்போ இருமொழி கொள்கை வந்து நடைமுறையில் இருக்க தமிழும் ஆங்கிலமும். ஆனால் இப்போ அந்த ஒன்றிய அரசு என்ன சொல்லுது? மும்மொழி கொள்கை கட்டாயம். அந்த மும்மொழி கொள்கையில் வந்து அந்தந்த மாநில மொழி கொள்கையோட இரண்டாவது மொழியாக நீங்கள் ஆங்கிலத்தை வச்சுங்க, மூன்றாவது மொழியாக நீங்கள் ஏதேனும் ஒரு மொழியை நீங்கள் வந்து கட்டாயமாக சேர்த்துக்கணும். அப்படி சேர்த்துக்கிறதுல ஹிந்தி இருக்கலாம், அந்த பிற சமஸ்கிருதம் இருக்கலாம், அல்லது பிற நாட்டு மொழிகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வரிசைப்படுத்தி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி சொல்லிட்டு அந்த மும்மொழி கொள்கையை வழிநடத்தக்கூடிய மாநிலங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, மூன்றாவது மொழிக்கா இந்தி மொழிக்கு மட்டும்தான் ஆசிரியர்களை வச்சுருக்காங்களே ஒழிய மற்ற பிரெஞ்சு மொழிக்கோ மற்ற மொழிகளுக்கோ அவங்க ஆசிரியர்கள் வைக்கலை. அப்போ அந்த மும்மொழியை ஏற்றுக்கொண்ட மாநிலங்களில் படிக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகள் வந்து அவங்க ஒன்று மும்மொழியாக எடுத்துக்கிறப்ப சிறப்பாக வந்து இந்தியை மட்டும்தான் எடுத்துக்க முடியும். இப்போ தமிழ்நாட்டில் வந்து அப்படி இந்தியை திணிக்கிறதுக்கு இரு புது வியூகத்தை அவங்க கையாளுறாங்க. புது வியூகத்தை கையாண்டு தமிழ் மொழியை வந்து இல்லாமாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ ஒரு கல்வியை படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள் வந்து தன் தாய்மொழியில் புரிதலில் படித்தா தான் அவங்க மேலும் மேலும் முன்னுக்கு வர முடியும். இப்போ இவங்க புதுசாக கொண்டு வர்ற அந்த புதிய கல்விக் கொள்கையில் 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு வைக்கிறாங்க. இப்போ 3வது படிக்கிற பிள்ளைக்கு போயிட்டு பப்ளிக் எக்ஸாம் மாதிரி வச்சா என்ன ஆகும்? ஃபெயிலியர் ஆகிடும். ஃபெயில் ஆச்சுன்னா என்ன ஆகும்? நான் அடுத்தாப்புல 4வதுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் தான் 5வது மாணவனும் 8வது மாணவனும். அப்போ இந்த ஒன்றிய அரசு கொண்டு வர திட்டம் என்னவா இருக்குது? அப்படி நீ படிக்கலையா, நீ அப்பா பண்ணுற தொழிலை பண்ணு, உங்கள் அப்பா விவசாயியா நீ விவசாயியாயிரு, உங்கள் அப்பா முடி திருத்துறவரா நீ முடி திருத்துறவரா போ, உங்கள் அப்பா சலவை தொழிலாளியா நீ சலவை தொழிலாளியா போ, உங்கள் அப்பா மர வேலை செய்கிற ஆசாரியா அந்த வேலைக்கு போ, அவர் கட்டிட வேலை செய்கிற கொத்தனாரா அந்த வேலைக்கு போ, உன் தகப்பன் தொழிலை குலத்தொழிலை நீ செஞ்சு பழகிக்கன்னு சொல்லி இந்த பிள்ளைங்களை வந்து தமிழ்நாட்டு பிள்ளைங்களை வந்து ஒரு படி கூட உயர விடாமல் தட்டி விடுறதுக்கான வழி தான் இந்த மும்மொழி கொள்கை.
இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி தமிழகத்தில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த மக்களும் எதிர்க்கிறாங்க, எல்லா அரசியல் கட்சியும் எதிர்க்கிறாங்க. இதுக்கு வந்து பாஜக சொல்லக்கூடிய காரணம் என்னவா இருக்கு? இந்தியை கற்றுக்கிட்டா தான் அவங்க அறிவு பெறுவாங்க, பெரிய வளர்ச்சி அடைவாங்கிறப்ப என்ன அறிவு பெற்றாங்க, என்ன வளர்ச்சி அடைகிறாங்க? இந்தி பேசக்கூடிய மாநிலத்தில் வந்து எந்த விஞ்ஞானி இருக்கான், எந்த ஆய்வாளர் இருக்கான், எந்த அறிவாளி இருக்கான், எந்த சேட்டலைட்டை கண்டுபிடிச்சவன் இருக்கான், எந்த விண்வெளிக்கு போனவன் இருக்கான்? ஒருத்தனுமே இல்லையே. உலக புகழ்பெற்ற மருத்துவர்களாக இருக்கட்டும், மருத்துவக் கல்லூரிகளாக இருக்கட்டும், விஞ்ஞானிகளாக இருக்கட்டும், வான்வெளி நிலையங்களை கையாளுற விஞ்ஞானிகளாக இருக்கட்டும், எல்லாமே தமிழ்நாட்டில் படித்து வந்தவர்களாக தானே இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் உள்ளவங்க தரமாக படிக்கக்கூடிய அறிவாளிகளாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தான் தலை சிறந்த மருத்துவர்கள் இருக்கிறாங்க, நிறைய மருத்துவக் கல்லூரி இருக்குது. இந்திய அளவில் ஒரு முன்னேறிய மாநிலமாக இருக்குது தமிழ்நாடு. இந்தி பேசக்கூடிய பீகாரில் உள்ளவங்களாம் இங்கே வந்து கூலி வேலை தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் எங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கு தான் இவங்க வழி செய்கிறாங்கன்னு சொல்லி எல்லா அரசியல் கட்சியும் பேசக்கூடிய சூழ்நிலையில் உண்மையிலேயே விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய கட்சியை வந்து பலப்படுத்தணும், தன்னுடைய கட்சியை வந்து மக்களுடைய ஆதரவை கொண்டு வரணும்னா அவர் என்ன பேசியிருக்கணும்? இதில் இந்த மும்மொழி கொள்கையை கடுமையாக எதிர்த்து பேசியிருக்கணும். எதிர்த்து பேசுகிறதோடு இல்லாமல் எங்களுடைய வர வேண்டிய உரிமையை நீ எப்படி கொடுக்க தவறுறா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உனக்கு எதிர்த்து நாங்கள் போராடுவோம், அப்படி இப்படின்னு ஏதாச்சும் வீரவசனம் பேசியிருந்தாருன்னா மக்கள் ஆதரவு அவருக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் பூசி முழுகின மாதிரி அவர் என்ன சொல்கிறாரு? கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை, பெற்றுக்கொள்ள வேண்டியது இவங்களுடைய உரிமை. ரெண்டு பேரும் வந்து எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறது மாதிரி காட்டிக்கிறாங்க, என்ன ப்ரோ இது அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. நாமெல்லாம் மொழியில எல்லாம் மதிப்போம், அதில் மாற்று கருத்து கிடையாது. தனிப்பட்ட முறையில் யார் வேணுமுன்னாலும் எந்த ஸ்கூலில் வேணாலும் போய் படிச்சுக்கட்டும். ஆனால் எந்த மொழி வேணுமோ அதை கற்றுக்கங்க, வேறு ஒரு மொழியை வலுக்கட்டாயமாக திணிக்கக்கூடாது. அப்படி திணிக்கிறதுல என்ன ப்ரோ நியாயம் இருக்குன்னு சொல்லி இந்த ரெண்டே ரெண்டை தான் அவர் வந்து பொத்தாம்படியாக பேசியிருக்கார ஒழிய கடுமையான எதிர்ப்பை அவர் தெரிவிக்கவே இல்லை. இது அவருக்கு ஒரு பெரிய அரசியல் பலகீனம்னு சொல்லி பலரும் பேசுகிறாங்க. பேசுகிறதோடு மட்டும் இல்லாமல் இவர் வந்து புதுசாக வேறு ஏதாவது வித்தியாசமான கொள்கைகளை சொல்லுவாருன்னு பார்த்தா அப்படி எதையுமே அவர் சொல்ல கிடையாது. கிட்டத்தட்ட 70,000 பூத் கமிட்டிகளை நான் அமைக்க போகிறோம், அந்த 70,000 பூத் கமிட்டிகளுக்கும் ஒரு பயிலரங்கம் நடத்த போகிறோம், அதுக்கு ஒரு மாநாடு நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு விழிப்புணர்வு பயிலரங்கம் நடத்த போகிறோம் அப்படிங்கிறாரு.
பெண்களுக்கு விழிப்புணர்வு பயிலரங்குங்கிறப்ப பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகளை காப்பாற்றுறதுக்காக ஒரு விழிப்புணர்வு செய்ய போகிறாரா இல்லை அரசியல் விழிப்புணர்வு செய்ய போகிறாராங்கிற ஒரு விளக்கம் கொடுக்கல. இன்னொரு பக்கம் அவர் சொல்கிறப்ப இந்த பண்ணையார்கள் மட்டுமே குறிக்கோளாக செயல்படும், பணம் மட்டுமே குறிக்கோளாக செயல்படுறோம், பண்ணையாளர்களை அகற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணையார்களை அகற்றுவோம் பண்ணையார்களை அகற்றுவோங்கிறப்ப இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாரையுமே பண்ணையார்னு சொன்னதே கிடையாது. இப்படி பண்ணையார்னு சொல்லி அடையாளப்படுத்தி பேசப்பட்ட ஒரே ஒரு கட்சி ஜி.கே. வாசன் அவருடைய கட்சி தான். அவரும் பாஜகவுடைய ஆதரவில் இருக்கிறதுனால அவரை ஒருவேளை இப்படி குறிப்பிடாமல் மறைமுகமாக தாக்கி பேசுகிறாரோ அப்படிங்கிற கோபத்தையும் ஜி.கே. வாசன் கட்சிக்காரங்களும் வெளிப்படுத்துறதா செய்தி வருது. இப்படி யாரை எந்த வகையில் பேசுகிறாரு, யாருக்கு ஆதரவாக பேசுகிறாரு, யாரை தாக்கி பேசுகிறாருங்கிற ஒரு எந்த சூழ்நிலையுமே தெரியலை. இவர் ரெண்டாவது வருட துவக்க விழாவில் வந்து பெரியாரை தாக்கி பேசின நாம் தமிழர் கட்சி சீமானை பற்றி ஒரு வரி கூட பேசலை. தன் கொள்கை தலைவர் பெரியார்னு சொல்கிறாரு, அந்த பெரியாரை இவ்வளவு இழிவுபடுத்தி பேசிக்கிட்டு வர்ற அந்த சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும் எந்த ஒரு இடத்துலையும் ஒரு சிறு கண்டனம் கூட தெரிவிக்கலை. நீங்கள் என்ன அரசியல் பண்ணுறீங்க? உங்கள் அரசியலில் வந்து இந்த மொழிக்கோ தமிழ்நாட்டுக்கோ தமிழக உரிமைகளுக்கோ பெரியாருக்கோ திராவிடத்துக்கோ எந்த விதமான ஆதரவும் இல்லாத உங்கள் அரசியல் வந்து ஒரு சினிமா பாணியாக போகுது, இது வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி பல அரசியல் நோக்கர்களும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஆனால் அதே சமயம் விஜய் அவர்கள் வந்து இதை ஒரு திரைப்படத்தை எப்படி நம்ம தயாரிக்கிறதுக்கு அந்த திரைப்படத்துடைய பெயர் வைக்கிறது, அதோடைய ஆரம்ப விழா, அதோடைய நிறைவு விழா, வெளியீட்டு விழாங்கிற மாதிரி அரசியலை கொண்டு போடுறாரு. இதெல்லாம் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இல்லை என்று ஒரு சிலரும், இல்லை இல்லை இன்னைக்கு தனித்துவமாக வந்து விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய கட்சியை வளர்த்துக்கிட்டு போறாரு, எந்த ஒரு கட்சியுடைய அனுசரணையும் ஆதரவும் இல்லாமல் தனியாக நிற்கணுங்கிறது தான் அவருக்கு ஆசை. அதிமுக வந்து தன் அதிமுகவை விட நான் பெரிய ஆளுங்கிறத காட்டுற மாதிரி திமுகவுக்கு எதிரானவங்க வந்து தாவேக்காதாங்கிற ஒரு நிலையை கொண்டு வர்றதுக்கு அதிமுகவை டம்மி பண்ணுறதுக்கு தான் அவர் அதிமுகங்கிற பேச்சே எடுத்துக்கிறேன்னு ஒரு சிலரும், இல்லை இல்லை இவர் வந்து வரக்கூடிய 2026 தேர்தலில் அதிமுகவோட தான் கூட்டு சேர போகிறாரு, அதனால தான் இந்த அதிமுகவை பற்றி எந்த விதமான தாக்குதலும் வச்சுக்கல. அதே மாதிரி பாரதிய ஜனதாவே வெளிப்படையாக எந்த தாக்குதலும் வச்சுக்கல. காரணம் இந்த அளவுக்கு அவரை கொண்டாந்து இறக்கி விட்டுருக்கிறத பாஜக அணிதான் சொல்லி ஒரு சிலர் சொல்லக்கூடிய அந்த விமர்சனங்களும் பெரிய விவாத பொருளாக இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த இரண்டாவது ஆண்டு துவக்க விழா பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறதோட உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற அரிய செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்கள் வீட்டில் நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். என்றும் உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.